வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாத மீனராசி பலன்களை பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பிப்ரவரி மாத மீனராசி பலன். மீனராசி மக்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு மாதமாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் ராகு மற்றும் சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பார்கள். இதில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார் உங்கள் ராசியில். மேலும் ராசியின் அதிபதியான குரு பகவான் தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் வாசத்தில் பிற்போக்கு நிலையில் இருக்கிறார். இதனால் உங்களை ஒரு சவாலான நிலையில் இந்த கிரக நிலைகள் வைக்கின்றன. மீனராசி மக்களின் மனதில் அன்பு நிறைந்து வாழ்வீர்கள். மேலும் இந்த அன்பு தங்களின் உறவுகளை கையாள உதவும். உங்களின் காதல் உறவுகள் சிறந்த நோக்கங்களை சிறந்த நேரங்களை சந்திக்கும் அறிகுறிகள் இருக்கிறது. மேலும் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான தூரம் இந்த நேரத்தில் குறையக்கூடும். இருப்பினும் இந்த மாதம் முழுவதும் கேது பகவான் தங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டில் இருப்பதால் திருமண உறவுகளில் சில ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதற்கு காரணம் கருத்தில் ஒரு புரிதல் இல்லாமையால். உங்கள் துணையுடன் காதல் தருணங்கள் நலமாக இருக்கும் என்றாலும் பரஸ்பரம் புரிதல் இல்லாததால் நிலையில் உங்கள் உறவை சில நேரங்களில் நீங்கள் பலவீனப்படுத்திக் கொள்வீர்கள். மீனராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காவது வீட்டில் வாசம் செய்கிறார். மேலும் அவர் உங்கள் 7வது, 10வது மற்றும் 11வது வீடுகளை பார்வை செய்கிறார். இதனால் நீங்கள் தொழில் ரீதியாக வெற்றி பெறவும் அதிக பணம் சம்பாதிக்கவும் சேமிப்பு உயரவும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் செவ்வாய் உங்கள் திருமணத்திலும் அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். உங்கள் தாய்க்கு உடல்நலப் பிரச்சனைகள் உருவாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் 12வது வீட்டில் இருப்பார். இவர் உங்கள் செலவுகளை அதிகரிக்க செய்வார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியனும் புதனும் தங்களின் 12வது வீட்டிற்கு சென்று உங்கள் செலவுகளை மேலும் அதிகரிக்க செய்வார்கள். இந்த சூழ்நிலையில் நீங்கள் எவ்வளவு செலவு செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும் அல்லது செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சனி, சூரியன் மற்றும் புதன் அனைவரும் தங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் தங்களுக்கு உடல்நலத்தை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும். மீனராசி மக்களின் வழிகாட்டிகள் மற்றும் ஆசிரியரின் உதவியுடன் மீனராசி மாணவர்களுக்கு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். மீனராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்திருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. மீனராசி மக்களின் 10ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் மூன்றாவது வீட்டில் வாசத்தில் இருக்கிறார்.
இதனால் அதிக சோர்வுக்கும் உங்கள் வேலையை பற்றிய கவனக்குறைவான அணுகுமுறைக்கும் வழிவகுப்பார். இதனால் சில நேரங்களில் உங்களை சிக்கலில் சிக்க வைப்பார். இந்த மாதத்தின் முதற் பாதியில் ஆறாவது வீட்டின் அதிபதியான சூரியன் புதனுடன் 11வது வீட்டில் இருப்பார். இந்த உயர் நிர்வாகத்தின் ஊக்கத்தை உங்கள் முயற்சிகளுக்கான அங்கீகாரத்தையும் அவர் தருவார் என்று நம்பலாம். மீனராசி மக்கள் தங்களின் வேலையில் வெற்றி பெற நீங்கள் உங்கள் சோம்பலை ஒதுக்கி வைக்க வேண்டும், சுறுசுறுப்புடன் செயல்பட வேண்டும். வேலையில் உங்கள் நிலைப்பாடு மேம்படும். உங்கள் சக ஊழியர்கள் குறிப்பிடத்தக்க ஆதரவை உங்களுக்கு வழங்குவார்கள் என்பது சந்தேகமில்லை. பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி செவ்வாய் பகவான் 4வது வீட்டிலிருந்து மீனராசி மக்களின் 10வது வீட்டை பார்ப்பார். இது உங்களுக்கு தொழிலுக்கு தேவையான ஆற்றலை தருவார் மற்றும் உங்கள் வேலைகளை விரைவாக முடிக்க உதவுவார். இந்த மாதம் மீனராசி மக்களின் வணிகர்களுக்கு சில சவால்கள் இருந்தாலும் செவ்வாய் கேது அமைந்துள்ள 7வது வீட்டை பார்ப்பதால் உங்கள் வணிக கூட்டாளர்களுடன் சில பிரச்சனைகள் மற்றும் மோதல்கள் ஏற்படும் சூழல் இருக்கிறது. சற்று கவனமாக இருங்கள். இல்லை என்றால் உங்கள் வணிகத்தையும் தொழிலையும் அது பாதிக்கும். இதில் நல்ல செய்தி என்னவென்றால் குரு பகவான் இந்த மாதத்தில் மீனராசி மக்களின் 7வது வீட்டையும் பார்ப்பார். இதனால் உங்கள் வணிகத்தின் நிலையை மேம்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. மாதத்தின் பிற்பகுதி சூரியன் 12வது வீட்டிற்கு நகர்வது உங்கள் முயற்சிகள் மற்றும் வேலை தொடர்பான செயல்களை அதிகரிக்க செய்வார். புதன் சூரியனுடன் சேர்ந்து கும்பராசியில் நுழைவார். மீனராசி மக்களின் வெளிநாட்டு தொடர்புகளிலிருந்தும் உங்கள் வணிகத்திற்கும் தொழிலுக்கும் உதவக்கூடிய நீண்டகால உறவுகளிலிருந்தும் நன்மைகளை பெற்றுத் தருவார் என்று நம்பலாம். மீனராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது உங்கள் நிதிநிலை இந்த மாதம் சில ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. ஆகையால் நீங்கள் உங்கள் செலவினங்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். இந்த மாத தொடக்கத்திலிருந்து சனி பகவான் உங்கள் 12வது வீட்டில் இருப்பார். இது தொடர்ந்து உங்கள் செலவுகளின் அபாயத்தை உருவாக்கும். அதே நேரத்தில் சனி பகவான் 2வது வீட்டில் சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு மூலமிருந்து பணம் சம்பாதிக்க ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. மாதத்தின் முதல் பாதியில் 7வது வீட்டில் அதிபதியான புதன் 11ஆம் வீட்டில் வாசத்தில் இருக்கிறார். இதனால் உங்கள் வணிகம் மூலம் நிதி நன்மைகளை ஏற்படுத்தும். மீனராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி புதன் இந்த மாதத்தின் பிற்பகுதி 12வது வீட்டிற்கு நுழைவார். இதனால் வணிகம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். சூரியனும் புதனும் 11ஆம் வீட்டில் இருப்பதால் இது உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. மாதத்தின் முதல் பகுதி இன்னும் சாதகமாக இருக்கும். இந்த கிரகங்களின் செவ்வாய் மற்றும் குருவின் அம்சங்களால் உங்கள் நிதிநிலை வருவாய் அதிகரிக்கும். அதே நேரத்தில் மாதம் முன்னேறும்போது சூரியனும் புதனும் சனி பகவான் ஏற்கனவே அமர்ந்துள்ள 12வது வீட்டிற்குள் நுழைவார்கள். இதனால் அதிக செலவுகளை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். கூடுதலாக உங்கள் ராசியின் உச்சத்தில் இருக்கும் சுக்கிரன் ராகுவுடன் செயல்பாட்டில் இருப்பார். நீங்கள் செலவு செய்யும் போக்கை அவர் சற்று பராமரிப்பார். குரு மற்றும் செவ்வாயின் தாக்கத்தால் உங்கள் வருமானம் சீராக இருக்கும் என்று நம்பலாம். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பதுதான். நீங்கள் இதை செய்ய முடிந்தால் பணத்தை சேமிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
மீனராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் பார்க்கும்போது உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை மாதத்தின் ஆரம்பம் நல்லதாக இருக்கும். சூரியனும் புதனும் உருவாக்கிய புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக உங்கள் ராசியில் உள்ளவர்கள் புத்திசாலிகளாகவும் நல்லது அன்பு சார்ந்து நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் இருப்பார்கள். இந்த இரு கிரகங்களுடைய பார்வை ஐந்தாவது வீட்டில் தங்கள் பார்வையை கொண்டிருப்பதால் இது உங்கள் காதல் உறவுகளை அதிகரிக்க செய்ய மேம்பட வைக்கும். உச்சத்தில் மகிழ்ச்சி வாழ்வீர்கள். உங்கள் ராசியில் உச்சத்தில் இருக்கும் சுக்கிரன் ராகுவுடன் நிலை பெற்று நிமிர்ந்து நிற்பார். இதனால் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு நீங்கள் கணிசமான முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் உறவில் முன்னேற்றம் அடைவீர்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் காதலை நீங்கள் மிகவும் கவனித்துக் கொள்வீர்கள், அன்புடன் பழகுவீர்கள். மேலும் அவர்களுக்கு தேவையான புதிய பரிசுகளை கூட நீங்கள் வாங்கி அவர்களுக்கு பரிசளிப்பீர்கள். இருப்பினும் திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் பலவீனமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் கேது பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் அதன் பார்வையை அதன் மீது வைப்பார். இதுபோன்ற சூழ்நிலையில் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் சில கருத்து வேறுபாடுகள் மற்றும் சண்டைகள் உருவாகலாம். திருமணத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்தால் இந்த நேரத்தில் சிலர் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக தங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது நல்ல செய்தி என்னவென்றால் ஏழாவது வீட்டின் மீதும் சுக்கிரன் தாக்கத்தை ஏற்படுத்துவார். இதனால் காதல் உறவில், தம்பதிகள் உறவில், திருமணங்களில் நல்லதொரு சாத்தியத்தை அதிகரிக்கிறது. மேலும் இந்த மாதத்தில் குரு பகவான் ஏழாவது வீட்டை பார்த்து அதை பரிபாலனம் செய்வதால் திருமணம் செய்வதை அவர் தடுப்பார். மீனராசி மக்களின் பிப்ரவரி மாத ஜாதகம் 2025 படி மீனராசி மக்களின் ஏழாவது வீட்டின் அதிபதியான புதன் மாதத்தின் முதல் பகுதியை 11வது வீட்டில் கழிப்பார். இது உங்கள் திருமணத்தின் மூலம் உங்களுக்கு நன்மைகளை பெற உதவி செய்வார். அதைத் தொடர்ந்து 11ஆம் தேதி புதன் 12ஆம் வீட்டிற்கும் நுழைவார். இந்த நேரத்தில் உங்கள் திருமணங்களுக்கு நல்ல நேரம் அல்ல என்பதை உணர்ந்து சற்று கவனமாக இருங்கள். மறுபடியும் புதன் 27ஆம் தேதி உங்கள் ராசிக்குள் நுழைவார். பின்னர் அவர் ராகு மற்றும் சுக்கிரன் சேர்ந்து ஏழாவது வீட்டை பாதிப்பார். இந்த நேரம் உங்கள் அன்பை வலுப்படுத்தவும் மற்றும் உங்கள் உறவுகளில் எழுந்துள்ள தவறான தொடர்புகள் அல்லது சிக்கல்களை படிப்படியாக தீர்க்கும் வகையில் நீங்கள் செயல்பட வேண்டும். அதுவரை நீங்கள் பொறுமையாக செயல்பாட்டில் இருக்க வேண்டும். மீனராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வு இருக்க வாய்ப்புள்ளது. செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் தங்களுக்கு நான்காவது வீட்டில் இருப்பார். இது வீட்டில் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடும். உங்கள் தாய்க்கும் சில உடல்நலப் பிரச்சனைகளை உருவாக்கலாம். மேலும் குடும்பத்தில் ஒரு சூடான சூழல் காரணமாக பதட்டமான சூழ்நிலை இருக்கலாம். ராகு மற்றும் சுக்கிரன் உங்கள் ராசியில் வாசத்தில் இருப்பார்கள். நீங்கள் உங்களின் வீட்டு விஷயங்களில் குறைவான கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. இதனால் குடும்ப இயக்க வேலை மேலும் பாதிக்கும். மீனராசி மக்களின் 12வது வீட்டில் இருந்து 2வது வீட்டில் சனியின் பார்வை இருப்பதால் குடும்ப இயக்கவியல் ஏற்ற இறக்கமாக இருக்கும். தேவையான பணம் போக்குவரத்து இருந்தாலும் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். இருப்பினும் சொத்து வாங்கும் திட்டம் இருந்தால் அந்த விஷயத்தில் வெற்றிக்கு அதிக சாத்தியம் இருக்கிறது. மீனராசி மக்களின் நான்காவது வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாத தொடக்கத்தில் 11வது வீட்டில் இருப்பார். இது குடும்பத்தில் ஒரு நல்ல நல்லிணக்கத்தை உருவாக்குவதில் செயல்படுவார். மேலும் 12ஆம் தேதி சூரியனும் 11ஆம் தேதி புதனும் ஏற்கனவே அமைந்துள்ள சனி பகவான் அமைந்துள்ள 12ஆம் வீட்டிற்கு செல்வார்கள். இதனால் உங்களின் குடும்ப பொறுப்புகள் இன்னும் சில சிரமங்களுக்கு வழிவகுப்பார்கள். குடும்ப உறுப்பினர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம். மீனராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் 2025 படி புதன் 27ஆம் தேதி உங்கள் ராசிக்குள் இடம்பெயர்வார். பின்னர் விஷயங்கள் யாவும் அதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு மாறும். மேலும் குடும்பம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பதற்குண்டான சூழல் இருக்கிறது. உங்கள் உடன் பிறந்தவருடனான உங்கள் உறவு மிகவும் அமைதியானதாக மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். மேலும் அவர்களும் உங்களை ஆதரிப்பார்கள். அவர்களுடன் நீங்கள் வலுவான குடும்ப உறவை கொண்டிருப்பது மிகவும் அவசியமாகிறது, சாத்தியமாகிறது. மீனராசி மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் தங்களின் உடல்நிலைமை சுமாராக இருக்கும். ராசியின் அதிபதியான குரு மூன்றாவது வீட்டில் இருப்பார். மேலும் ராசியின் மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியில் தங்கி பரிவர்த்தனை யோகத்தை உருவாக்குகிறார். இந்த விஷயத்தில் நீங்கள் மாதம் முழுவதும் சோம்பேறியாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த வேலைகளை தள்ளி போடுவதும் பழக்கத்திற்கும் வழிவகுக்கும். இது உங்கள் வேலையில் தலையிடலாம் மற்றும் உங்கள் உடல்நிலை தீங்கு விளைவிக்கும் செயலிலும் அவர்கள் ஈடுபடுவார்கள். மேலும் ராகுவுடன் சேர்ந்து உச்சத்திற்கும் சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பார். இதன் மூலம் இந்த மாதத்தில் சனி 12ஆம் வீட்டில் தங்குவார். அதே நேரத்தில் செவ்வாய் பார்வையுடன் கேது 7ஆவது வீட்டில் இருப்பார். இதனால் உங்கள் உடல்நல பிரச்சனைகளுக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடும். அவர்கள் புதன் 11ஆம் தேதி 12ஆம் வீட்டிற்கும் சூரியன் 12ஆம் தேதியும் சஞ்சரிப்பதால் தங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்று தெரிகிறது. ஆகையால் இந்த மாதத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை உன்னிப்பாக நீங்கள் கண்காணித்து ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை நாடுவது நல்லது. மீனராசி மக்களுக்கு வைரஸ் தொற்று மற்றும் ஏற்ற இறக்கமான இரத்த அழுத்தம், பார்வை சார்ந்த பிரச்சனைகள், கால்களில் காயங்கள் அல்லது அவசரமாக சாப்பிடுவதால் ஏற்படும் உடல்நல பிரச்சனை போன்ற அறிகுறிகளை நீங்கள் அனுபவிக்கலாம். சற்று விழிப்பாக இருப்பது உங்களை கவனித்துக் கொள்வது நல்லது என்று கேட்டுக்கொள்கிறேன். மீனராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்கள் ராசியின் ஆளும் தெய்வமான குருவின் பீஜ மந்திரத்தை ஓதுவதும் உங்களின் குடும்ப பெரியோர்களை பாதங்கள் தொட்டு வணங்கி அவர்களின் ஆசியை பெறுவதும் நலமாக இருக்கும். திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வணங்கி அவரது நாமத்தை உச்சரியுங்கள். நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தவர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.